வணக்கம் மக்களே, welcome to Ulti Boss. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு விஷயங்கள் பார்க்க போறோம் மக்களே. இந்த ரெண்டு விஷயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள். ஒன்னு, விஜே விஷாலோட கேப்டன்சி இப்ப நீங்க கேப்டன்சி விட்டு தூக்கணும் அப்படின்னா அவரை முதுகுல குத்தணும். பயங்கரமான பிளான்ல போட்டிருக்காங்க. இந்த பிளானை வந்து இந்த என்டையர் சீசனுக்கு போட்டிருந்தாங்க அப்படின்னா இது எங்கேயோ போயிருக்கும் சீசனு. விஜே விஷால் அப்படின்ற ஒரு நபரை கேப்டன் ஆக்கணுன்றக்காக ஒரு டாஸ்க்கும், அவரை கேப்டன்சில இருந்து யாருமே அவரை தூக்கிடக்கூடாதுன்றக்காக வேற ஒரு டாஸ்க்கும் கொடுத்துருக்காங்க. விஜய் விஷாலோட பொம்மை இருக்குமா, அந்த பொம்மைக்கு பின்னாடி மூணு இன்டூ மார்க் போட்டிருக்குமா, கத்தி கொடுப்பாங்களாம். இவரை அதை விட்டு தூக்கணும்னா முதுகுல குத்தணுமா. சைக்கலாஜிக்கலா எப்படி வந்து டார்கெட் பண்றாங்க பாருங்க. யாருமே இவரை வந்து முதுகுல குத்தி தூக்கிடக்கூடாதான். சப்போஸ் அவர் அதை விட்டு தூக்கணும்னு நினைச்சா கூட என் முதுகுல குத்தி என்னைய வந்து கேப்டன்சி விட்டு தூக்குங்க தூக்கிக்குங்கடா அப்படின்னு விஜய் விஷால் சொல்ற மாதிரி. இந்த அளவுக்கு நீங்க, நான் தான் சொல்றேன், விஜய் விஷாலுக்கு ஃபர்ஸ்ட் கிளாப்பிங்ஸ் வரும்போதே நமக்கு தெரியும், விஷாலு, சௌந்தர்யா, உங்க ஜாக்லின், இந்த மூணு செல்லா குட்டிகளை நீங்க மேல கொண்டு வர்றதுக்கு பல விஷயங்கள் பண்ணுவீங்கன்றது தெரியும். பட் இந்த அளவுக்கு பண்ணுவீங்கன்றது தெரியாதுப்பா. பண்ணுங்க பண்ணுங்க. ஸோ இவரை வந்து கேப்டன்சி விட்டுக்கு தூக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? முதுகுல குத்தணுமா? அதெல்லாம் யோசிக்காதீங்கடா, சாத்தாக்கு சாத்தாக்குன்னு எடுத்து முதுகுல குத்தி தூக்கி மூலையில போட்டு விடுங்கடா அப்படின்னு தோணுது நமக்கு இப்ப பாக்குறதுக்கு. அடுத்த கட்டத்துக்கு பாத்தீங்கன்னா ரெண்டாவது விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது, முதுகுல குத்துறது அப்படின்னு நம்ம வரும்போது ராணவ் கண்டிப்பா முத்துக்குமரனோட முதுகுல தான் குத்திருப்பார் அப்படின்றத முத்துக்குமரன் வந்து கரெக்டா ஸ்மெல் பண்ணியிருக்காரு. அதனாலதான் அந்த டாஸ்க் ஆடவே இல்லை அப்படின்ற உண்மையை வந்து சொல்றாரு. ஆச்சரியங்க, நமக்கெல்லாம் உண்மையிலே பயங்கரமான ஆச்சரியம். என்னடா இது புதுசா இருக்கு அப்படின்னு பார்த்தா அந்த கிளிப்பிங்ஸை மட்டும் நான் பார்க்காம இருக்கேன். நான் லைவுக்குள்ள போகும்போது இந்த கான்வர்சேஷனுக்கு அப்புறம் இருக்க விஷயங்கள் தான் ஓடுச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம பார்க்கவே இல்லை. முன்னாடி என்ன நடந்திருக்குன்னா, இந்த டீலு கூப்பிட்டதும் சரி, ராணவ் வந்து கண்டிப்பா முத்துக்குமரன் டீம்ல ஆட மாட்டான் அப்படின்றதும் சரி, முன்னாடியே முத்துக்குமரனுக்கு தெரிஞ்சிருக்கு. ராணவ் விஜே விஷால்கிட்ட போய் நான் உனக்கு தான் சப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வர்றாரு. ஓகே, அப்ப விஜே விஷால் ஒரு விஷயத்த சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, இந்த கேம் என்ன அப்படின்னா, எப்ப வேணாலும் யாருக்கு சப்போர்ட்ல இருந்து வேணாலும் நீ மாறலாம், நீ வந்து உன்னோட கேமை மாத்திக்கலாம் அப்படின்றத இந்த கேம் அப்படின்னு சொல்றாரு. ஓகே, அந்த கேம் தான் நான் ஆட போறேன் அப்படின்ற முடிவு எடுத்து ராணா வந்து வர மாதிரி தான் தெரியுது. ஸோ என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்துக்குமரனுக்காக இவர் ஆடி இருந்தாலும் பாதியில வச்சு இறங்கி விஜே விஷாலுக்கு சப்போர்ட்டுக்கு போயிருப்பார். புரியுதா? அதை முன்னாடியே புரிஞ்சுக்கிட்ட முத்துக்குமரன் தன்னோட கேம் ஆடலை அப்படின்றது அவருக்கு தெளிவாக தெரியுது. அவரு அந்த கான்வர்சேஷன்ல சொல்றாரு, எனக்கு அங்க ஒரு இவர் ஒரு வார்த்தை சொல்லும் போது ராணுவோட கேம் எனக்கு முன்னாடியே தெரியும், அவன் இல்லைனாலும் எனக்காக ஆடி இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு ஒரு டவுட், இவர் எதை பத்தி பேசுறாருன்னு. ஸோ அப்படியே பின்னாடி போய் எல்லாத்தையும் எடுத்து தேடி நம்ம மிஸ் பண்ண விஷயங்களை பார்க்கும்போது தான் இவங்களோட பிளான் பக்காவா தெரியுது. ராணவ் இல்லைனாலும் விஷாலுக்கு தான் சப்போர்ட் பண்ண போறாருன்ற தெரிஞ்சுதான் அந்த இடத்துல பேசாம இருந்திருக்காரு. ஏன் விஷால்கிட்ட இவர் வந்து டீலுக்கு போல? என்னுடைய கேள்விக்கு பதில் கிடைச்சிருச்சு. முத்துக்குமரனை தப்பா நினைச்சிட்டேன். ஏன் விஷாலுடைய இவர் டீலுக்கு போல அப்படின்னா, விஷால் தான் இதை பண்றான்றது தெரியுது, ராணா விஷாலுக்கு தான் ஆல்ரெடி சப்போர்ட்ன்றது தெரியுது. அப்ப அங்க டீலுக்கு போய் யூஸ் இல்லையே, எப்படி இவங்க என்ன தோக்கடிக்கிறது தான் விளையாடுறாங்கன்றது தெரியுது. இப்ப அங்க போய் டீலுக்கு போய் யூஸ் இல்லையே அப்படின்னு ஜாக்லின் இருந்து வந்த டீலை இவர் ஏத்துக்கிட்டு இருக்காரு. அதான் அவர் பண்ண விஷயம். ஸோ முன்னாடியே மோப்பம் பிடிச்சு ராணவுடைய ஆட்டத்தை ராணவ் பெரிய ஹீரோ ஆக முடியாம தடுத்திருக்காரு உண்மையை சொல்ல போனா. ஓகே, ஜாக்லினா விஜய் விஷாலான்னு வரமோ விஜய் விஷாலுக்கு ஏறி உட்காந்த மாதிரி நமக்கு தோணுச்சுல்ல, நம்ம கூட ஏ சூப்பர்ரா ஆட்டம்டா ராணவ் அப்படின்னு சொன்னோம்ல. ஆனா அவன் யாரா இருந்தாலும் முத்துக்குமரனா இருந்தாலும் விஜய் விஷாலுக்கு தான் உட்காந்துருப்பா, ஜாக்லின் இருந்தாலும் விஜய் விஷாலுக்கு தான் உட்காந்துருப்பா அப்படின்றது முன்னாடியே இவங்க போட்ட டீலுன்றது தெரியும் போது தான், அட பிக்காளி பயிர்களா இருக்கியா வெள்ளையும் சொல்லை மாலையனும் இதுக்கு அவனுக்கு சப்போர்ட் பண்ணேன் அப்படின்ற மாதிரி நமக்கே தோணுது. ஸோ முத்துக்குமரன் ரசிகர்களுக்கும் முத்துக்குமரனுக்கும் சாரிங்க, நானும் மனிதன் தானே, ஒரு சில விஷயங்களை விட்டா மிஸ் ஆயிருந்தானே, வருஷம் வருஷம் இப்படி ஏதாவது ஒன்று மிஸ் ஆகுது, பரவாயில்ல. பட்டு எனக்கு எனக்கு தப்புன்னு தோணுச்சுன்னா பேசிட்டேன், தப்புன்னு தோணுச்சு மனசில் உடனே பேசிட்டேன். நமக்கு இந்த சொம்பு அடிக்கிறது பிடிக்காது. பல பேர் சொல்கிறாங்க முத்து பிஆர் அவர் சொம்பு அவர் சொம்புன்னு. எனக்கு தோணுச்சு பேசிட்டேன், சரின்னு தோணுச்சு திருப்பி திருத்திக்கிட்டேன், அவ்வளோதான் மக்களே. கருத்துக்களை பதிவிடுங்க, தப்பாக இருந்தால் மன்னிச்சிருங்க.